ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கான பயாலஜி உயிரியல் எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஏன் அப்படி கேட்டிங்க அப்படின்னாக்கா, இந்த கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் ஒரிஜினல் கொஷின்ஸாக கேட்டிருந்தாங்க ஒரு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும். ஸோ இந்த கொஷின்ஸை இப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் படித்தாகணும். இந்த கொஷின்ஸ் இந்த இயரில் உங்களுக்கு ஒரு மாடல் கொஷினாகவும் இம்பார்ட்டன்ட் கொஷினாகவும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. இந்த கொஷின்ஸ் எல்லாமே படிச்சுக்கோங்க. உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமுக்குமே இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான questions and model questions, important questions அது எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சிங்க அப்படின்னாலே உங்களால் பப்ளிக் எக்ஸாம்லேயும் பாஸ் ஆக முடியும். குவார்டர்லி எக்ஸாம்லையும் எக்ஸாம்லேயும் நிறைய மார்க் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு என்ன சப்ஜெக்ட்டுக்கான கொஷின்ஸ் வேணும் அண்டு என்ன சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், தென் உங்களுக்கு வேறு என்ன டவுட் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவோம். ரெகுலராக அந்த சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தென் உங்களுக்கு வேறு என்ன சப்ஜெக்ட் அண்ட் என்ன ஸ்டாண்டர்ட் எல்லாமே சொல்லிவிட்டு கீழே வந்து கமெண்டில் வந்து கிளியராக டைப் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கிளியராக டைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து கிளியராக உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்க முடியும். Okay friends, thank you.